விக்கிரவாண்டியில் கழிவுநீர் தொட்டியில் பள்ளிச் சிறுமி விழுந்து உயிரிழந்த விவகாரத்தில் தாளாளர், முதல்வர் மற்றும் ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு பள்ளியின் தாளாளர், முதல்வர் ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் சென்னையில் ஒரு வாரம் தங்கி மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் கையெழுத்திடவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. விக்கிரவாண்டியில் பள்ளிச் சிறுமி உயிரிழந்த வழக்கில் தாளாளர், முதல்வர் மற்றும் ஆசிரியர் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் ஒரு வாரம் தங்கி மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் கையெழுத்திடவும் மூன்று பேருக்கும் நிபந்தனை விதித்து இந்த ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. உயிரிழந்த பள்ளிச் சிறுமியின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் தரவும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். மதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள ஒரு தனியார் மேல்நிலைப் பள்ளியில் கழிவறைக்கு சென்ற எல்கேஜி மாணவி அங்கிருந்த ஒரு தொட்டியில் விழுந்து உயிரிழந்தது தொடர்பாக அவர் தந்தை புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறை அந்த பள்ளியின் தாளாளர் எமில்டா, முதல்வர் டோமினிக் மேரி, வகுப்பின் ஆசிரியர் ஏஞ்சல் ஆகிய மூன்று பேரை கைது செய்தார்கள். இந்த வழக்கில் தான் ஜாமீன் கோரி மூன்று பேரும் தாக்கல் செய்த மனுக்கள் இன்று நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பை பார்க்கும்போது அந்த விழுப்புரத்தில் அந்த நேரத்தில் பெய்த அந்த கனமழை காரணமாக தான் அந்த தொட்டி பராமல் பராமரிக்கப்படாமல் இருந்தது. அங்கு அந்த குழந்தை வழிமாறி சென்றதன் காரணமாக இந்த நிகழ்வு ஏற்பட தெரிவிக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கில் தற்போது விசாரணை நடைபெற்றுவதால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்றும் காவல் தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த பள்ளியின் தாளாளர், முதல்வர், வகுப்பு ஆசிரியர் ஆகிய மூன்று பேருக்கும் தற்போது நிபந்தனை ஜாமீன் வழங்கிய சென்னை உயர்நீதிமன்றம் இந்த மூன்று பேருமே சென்னையில் ஒரு வாரம் தங்கியிருக்க வேண்டும், அதே போல மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் கையெழுத்திட வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வர் ஆகியோர் பாதிக்கப்பட்ட இந்த சிறுமியின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்றும் தற்போது ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி மதன்.